Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி இடையே தொடங்கப்பட்டுள்ள வந்தே பாரத் ரயில் சேவைகள் பொதுமக்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இதுகுறித்து நமது செய்தியாளர் செந்தில்குமார் பொதுமக்களிடம் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி இடையிலே ஒரு ரயிலை இயக்க வேண்டுமென நீண்டகால கோரிக்கையானது மேட்டுப்பாளையம் மக்களால் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அது சாத்தியமாகியுள்ளது. இன்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து இந்த ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். இந்த திட்டமானது மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது என்பது குறித்து அவர்களிடமே கேட்கலாம். ஐயா வணக்கம். இப்போ இந்த ரயில் வந்து மேட்டுப்பாளையத்திலிருந்து தூத்துக்குடிக்கு இயக்கிறதுனால என்ன மாதிரியான பயன் நம்ம மக்களுக்கு இங்கே இருக்குது?
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தென் மாவட்ட மக்கள் வந்துங்க, குறிப்பாக நீலகிரி மாவட்டத்துலேயும் நம்ம திருப்பூர் மாவட்டத்துலேயும் தென் மாவட்ட மக்கள் வந்து அதிகமான மக்கள் வசிக்கிறாங்க. அதிகமான மக்கள் வந்துங்க இரவு நேரங்களில் வந்து பேருந்துகளை தான் பிரயாணம் செய்கிறாங்க. அது கூடுதலான கட்டணங்களாக இருக்குது, அதில் சிரமங்களும் இருக்குது. வயதானவங்களுக்கு போகிறதுக்கெல்லாம் ரொம்ப சிரமங்கள் இருக்குது. அதையெல்லாம் தவிர்க்கும் பொருட்டு இந்த ரயில் நீண்ட காலமாக வச்சப்பட்ட கோரிக்கை மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்களால் இப்பொழுது துவக்கி வைக்கப்பட இருக்கிறது. இது துவக்கி வைக்கப்பட்டால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெருவாரியான மக்களுக்கு தென் மாவட்டங்கள் செல்வதற்கும், குறிப்பாக கன்னியாகுமரி செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு மிக ஊட்டியிலிருந்து செல்லக்கூடிய வசதியாக இருக்கும். அதுபோக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து குறிப்பாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சென்று அவர் கோயிலுக்கு சென்று வருவதற்கு மிக வசதியாக இருக்கும். அதற்காக வேண்டி இந்த ரயில் வந்து வரவேற்கத்தக்க விஷயமாக இருக்கிறது.
இப்போ இந்த ரயில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தூத்துக்குடி போகிறதுனால இப்போ நம்ம பகுதியிலும் தூத்துக்குடி போகிறப்ப நிறைய நம்ம இந்த மீன் உணவுகள் அந்த மாதிரி இருக்குது. நம்ம பகுதி வந்து பார்த்திங்கன்னா காய்கறி ஒரு நான் வெஜிடேரியன், அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு இது விஷயம் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு சிறப்பான தொடக்கமாக இருக்குது. ஏன்னா தென் மாவட்ட மக்களுக்கும் நீலகிரி மக்களுக்கும் உள்ள தொடர்புக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமைஞ்சிருக்குது. தென் மாவட்ட மக்கள் இங்கே அதிகமாக இங்கே வந்து தொழில் ரீதியாகவும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி சுற்றுலா செல்வதற்காக இங்கேருந்து நிறைய வந்து தென் மாநிலத்துக்கும் போகிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலை இங்கே காய்கறி மார்க்கெட் வந்து இங்கேருந்து தூத்துக்குடிக்கும், தூத்துக்குடி இருக்கிற மீன் மார்க்கெட்லேருந்து இங்கே மீன் வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இங்கே அமைஞ்சிருக்கு. இது வணிக ரீதியாக ஒரு நல்ல சூழ்நிலை வந்து இந்த ஒரு ட்ரெயின் மூலிமா நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் இங்கே இருக்க வணிகர்களை ஒரு நல்ல ஒரு சிறப்பான வரவேற்பாக இருக்குது.
நம்ம பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுற்றுலாத்தலம், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது குறிப்பாக நீலகிரி பகுதி மக்களுக்கு வந்து இந்த ட்ரெயின் வந்து எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீலகிரி மக்கள் இங்கிருந்து கன்னியாகுமரி போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து இங்கிருந்து அங்கே போகிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. அதே மாதிரி தூத்துக்குடி மக்கள் வந்து ஊட்டி பார்க்கணும் அப்படின்னு விரும்பப்படுறேன்னா இது வரைக்கும் ஒரு முறையான போக்குவரத்து வசதிகள் இல்லாமல் இருந்துச்சு. இந்த புதிய ரயில் மூலயமா தூத்துக்குடி மக்கள் வந்து நீலகிரி சுற்றுப்பயண செல்றதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. அதனால் இன்னும் வரும் காலங்களில் வந்து ஊட்டிக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் வந்து மிக அதிக எண்ணிக்கையில் வருவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த ரயில் சேவையை பொறுத்தவரை மேட்டுப்பாளையம் நீலகிரி என்பது ஒரு சுற்றுலாத்தலம், அதே போல் தூத்துக்குடி என்பதும் ஒரு மிக முக்கியமான பகுதி. இந்த இரண்டு பகுதிகளும் இணைப்பதனால் வர்த்தக ரீதியாகவும் சுற்றுலாவும் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே இந்த ரயிலை வாராந்திர ரயிலாக மட்டுமில்லாமல் ஒரு நிரந்தர ரயிலாக இயக்கப்பட வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. News7 செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.